கணவன் மனைவி வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயம் கூட பெரிய சண்டையாக மாறுறதுக்கு காரணமாயிடுது. கணவன் மனைவிக்குள்ளே என்ன தான் அவங்க ஒத்துமையாக நடந்துக்கிட்டாலும், அன்போடையும் பாசத்தோடையும் இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனைங்கிறது இருக்கத்தான் செய்யுது. யாருமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததே இல்லை, எங்கள் மனசுலையும் எந்த ஒளிவும் மறைவும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒத்துமையாக வாழ்ந்தாலும் சின்ன சின்ன விஷயமும் பெரிய சண்டையாக மாறுறதுக்கு காரணமாயிடுது. வெளியில் பார்க்கும்போது அந்த சண்டையில் அர்த்தமே இருக்காது. ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரியாமலேயே சண்டை போட்டுக்குவாங்க. தேவையில்லாமல் ஏதோ வார்த்தையை விட்டுட்டு அதுவே பெரிய சண்டையாகவே மாற்றிடுவாங்க. இதனால் ரெண்டு பேருமே பேசிக்காமல் ஒரே இடத்துல இருந்தாலும் தனித்தனியாக தான் யாரோ மாதிரி விலகி இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில் சின்ன பிரச்சனைகள் வந்து அது உடனே சரியாகிடணும். ஊடலும் கூடலும் தான் கணவன் மனைவி உறவை வலுவாக்கும். சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வளர விடாமல் உடனே சரி செஞ்சிடணும். சில பேர் சின்ன விஷயத்த கூட மனசுக்குள்ளேயே சேர்த்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வரும்போது தான் மனசில் உள்ள எல்லா விஷயமும் வெளியில் கொட்டி தீர்த்துடுவாங்க. சில பிடிக்காத சில விஷயங்களை இப்போ பேச வேணாம், அப்புறம் என்னன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிறது அவங்க மனசுக்கும் அவங்களுக்கும் நல்லது இல்லைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். உங்கள் மனசுக்கு ஏதாவது தப்பாக தெரிஞ்சால் உடனே நீங்கள் இதை செஞ்சீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுருங்க. எதையுமே நேருக்கு நேராக உடனே கேட்குறது ரொம்பவும் நல்லது. அப்போவே கேட்டால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேரம் வரும்போது கேட்டுக்கலாம், இப்போ கேட்க வேணான்னு விட்டுட்டா அந்த பிரச்சனையை நாம் தீர்க்கவே முடியாது. அடுத்த பிரச்சனையை நம்ம சந்திக்கிற நிலைமையும் வந்துடும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் பேசி சரி பண்ணிக்கலான்னு பேச ஆரம்பிக்கும்போது என்ன சொல்ல வராங்கன்னு முழுசாக கேட்காமலேயே, நீ சொல்கிறது நியாயம்னு பேசுகிறியா, நீ பேசுகிறது சரியில்லை அப்படின்னு யோசிக்காமல் சொல்லிடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளுன்னு சொன்னால், நீ என்ன வேணும்னாலும் சொல்வ, நான் எதுக்கு கேட்கணும், நான் சொல்கிறத நீ கேளு, நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு பெரிய வாக்குவாதமாக ஆகி அங்கே பெரிய சண்டையே உண்டாக்கிடுவாங்க.
என்ன சொல்ல வரோங்கிறத முழுசாக கேட்காமலேயே இப்படி பேச்சை தடுத்து நிறுத்துறதோ, தப்பான அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுகிறோன்னு கூட தெரியாமல் கடுமையான வார்த்தைகளை விட்டு சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கி விட்டுருவாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே தெரியாமல் சில வார்த்தைகளை விடும்போது அது தப்புன்னு தெரிஞ்சதும் உடனே மன்னிச்சிடு, தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்லாமல் எதுவுமே நடக்காத மாதிரி போயிடுவாங்க. அப்படி பேசின வார்த்தைகள் தான் மனசில் வச்சுக்கிட்டு இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு தினம் தினம் நிம்மதி இல்லாமல் அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றுமே இல்லாத சண்டையில் தான் அந்த வார்த்தை வெளியில் வரும். நீ அன்னைக்கு இப்படி பேசின, நீ எப்படி என்னை இப்படி பேசலாம், நீ சரியில்லை அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளேயுமே பெரிய சண்டையே உருவாகி அது பிரிவாக கூட மாறிடும். அப்போவே தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன், மன்னிச்சிடுன்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். இது தொடர்கதையாக போகிறது வாழ்க்கையில் பல பிரச்சனைக்கு காரணமாகுது. குடும்பத்தில் வர பல கஷ்டங்கள், குடும்ப பொறுப்புகளை சுமக்கிறது, கடன் பிரச்சனை, பண பிரச்சனைன்னு இப்படி பல பிரச்சனைகள் வரலாம். இது எல்லாத்தையுமே எப்படி சமாளிக்க போகிறோங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் மன உளைச்சலுக்கும் ஆளாகிடுவாங்க. எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல தன்னோட மனைவியோ கணவனோ ஒரு சின்ன வார்த்தையை பேசும்போது நம்மளை அலட்சியப்படுத்தி பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னு அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அது கோபமாக கூட மாறிடும். இந்த கோபம் அவங்க சொன்ன வார்த்தையால் வராது. இந்த கஷ்டங்கள் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மன அழுத்தந்தான் இப்படி எதையுமே யோசிக்காமல் கோபமாக மாற்றிடும். மரியாதை இல்லாமல் பேசுகிறதும், தன்னை மதிக்கலையே, தன் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கலையேன்னு தனக்குள்ளே இருக்கிற இந்த எண்ணம் தான் ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதை பெருசாக்கி பெரிய பிரச்சனையாக மாற்றிடும். நீ என்னைக்கு என்னைய மதிச்சிருக்க, உனக்கு என்னை பற்றி கவலையே கிடையாது, இது மாதிரி குற்றம் சொல்லவும் ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே பிரச்சனையையே உண்டாக்கிடும். கோபத்தால் பேசுகிற வார்த்தையால் மனசில் பெரிய காயத்தையே உண்டாக்கிடும். பிரச்சனை சரியாயிட்டுன்னு நினச்சா கூட அதை அப்படியே மனசுலையே வச்சுக்கிட்டு நீ பேசுகிறத நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. கடைசி வரைக்கும் பிரச்சனை நீண்டுக்கிட்டு தான் போகுமே தவிர முடியாது. ரெண்டு பேருமே சின்ன விஷயமானாலும் அதை காது கொடுத்து கேட்டு என்ன சொல்ல வராங்கன்னு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே அதை பெரிய பிரச்சனையாக வளர விடாமல் ரெண்டு பேருமே கலந்து பேசி சரி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும்.
சண்டை வர்றது இயல்பு தான். சண்டை வந்தாலும் உடனே சமாதானம் ஆகிடணும். அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது.